Twitter, WhatsApp, facebookயை நம்பிதான் சிலர்கட்சி நடத்தி வருகின்றனர். சமூக வலைதளங்களில் கட்சி நடத்தி கொண்டு நாங்கள்தான் நாளைய முதலமைச்சர் என கூறி வருகின்றனர். சிலர் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக பணியாற்றுபவர்கள் திமுக தொண்டர்கள்தான் என முன்னாள் MP கௌதம சிகாமணி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணியின் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது. முன்னாள் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினரும் தற்போதைய விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளருமான கௌதம சிகாமணி கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி பேசிய அவர், கழகத்திற்காக பணியாற்றி அவர்களை துணை முதலமைச்சர் கைவிட மாட்டார். உழைப்பவர்களுக்கு கண்டிப்பாக பொறுப்புகள் வரும். இளைஞர்கள் சமூக வலைதளங்களில் அதிகமாக ஆர்வம் காட்ட வேண்டும். Twitter, WhatsApp, facebookயை நம்பிதான் சிலர்கட்சி நடத்தி வருகின்றனர். சமூக வலைதளங்களில் கட்சி நடத்தி கொண்டு நாங்கள்தான் நாளைய முதலமைச்சர் என கூறி வருகின்றனர். சிலர் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக பணியாற்றுபவர்கள் திமுக தொண்டர்கள்தான் என அவர் பேசினார்.
கழகத்திற்காக பணியாற்றுபவர்களை என்றும் கழகமும் கைவிடாது, நம்முடைய தலைவர் அவர்களும் கைவிட மாட்டார். அதை விட முக்கியமாக இளைஞரணி செயலாளர் யாரையும் கைவிட மாட்டார். எல்லாரையும் அழைத்து வாட்ஸ்அப் தான் இருக்கார். அதே போலதான் நானும் என்னுடைய தந்தையாக இருந்தாலும் இப்போ இவரெல்லாம் பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க. ஏதோ என் கூட இருந்ததுனால இவரெல்லாம் பொறுப்புக்கு வரல, இவரெல்லாம் உழைத்ததுனால தான் இந்த பொறுப்பு உங்களுக்கு கிடைத்தது. நான் எல்லாருமே வாட்ச் பண்ணுறோம். யார் யாரு வந்து ஒழுங்காக வேலை செய்யறா, யார் யார் வந்து வெறும் போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல போட்டு போறாங்கன்ற எல்லாருமே தெரியும். ஒரு மாதிரி வந்து அப்பதான் தனித்தனியா இருக்குதான். ஏன்னா வாட்ஸ்அப் அரசியல் தான் இன்னைக்கு. அதை பார்த்து தான் இன்னைக்கு பாதி பேர் அரசியலே பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் வர 90% பொய் தான், உண்மையே கிடையாது. ஆனா அதை பார்த்து தான் இன்னைக்கு எல்லாம் உண்மையான அரசியல்வாதி மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் பேசிட்டு இருக்கா. நாமும் அதெல்லாம் இளைஞரணி சகோதரி எதற்காக முக்கியமானது, இந்த இளைஞரணி செயலாளருடைய பிறந்தநாள் விழாவை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பது இருந்தால் ஒரு புறம் இருந்தாலும், இதுபோல சமூக வலைதளங்களில் நாம் இளைஞரணி சகோதரர்கள் இன்னும் நீங்கள் அதிகமாக அதில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டத்தையும் நான் ஏற்பாடு செய்ய சொல்லியிருக்கிறேன். கிட்டத்தட்ட இப்ப ட்விட்டர், அந்த மாதிரி இப்ப ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப், அதில் தான் இப்ப நிறைய பேர் பாதி பேர் கட்சியை அதான் நடத்துறாங்க. வெளியில யாரும் கட்சியே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க தான் இன்னைக்கு பெரிய நாளை முதல்வர்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெறும் ட்விட்டரு, வெறும் யூடியூப்ல மட்டுமே கட்சியை நடத்தி கொண்டு நாங்கள் நாளை முதல்வர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப நேற்றுலேருந்து இது நடந்துட்டு இருக்கு, வாக்காளர் சரிபார்ப்பு முகாம் நடந்துட்டு இருக்கு. நேற்றுலேருந்து ஒவ்வொரு பூத்தாக நான் நேற்றிலிருந்து விழுப்புரம் தொகுதியில் ஆரம்பித்து திருக்கோயிலூர் தொகுதியில பல பூத்துகளுக்கு நேற்று சென்று வந்திருக்கிறேன். ஒவ்வொரு இடத்திலும் நம்முடைய கழகத்தவர்களை தவிர வேற எந்த கட்சிக்காரும் எவனுமே கிடையாது.
அந்த அளவிற்கு மிக சிறப்பாக எதை தலைமை கழகம் சொன்னாலும் அதை நிறைவேற்றி தருகின்ற துடிப்பான கழக தோழர்களும் இளைஞரணி சகோதரர்களும் நம்முடைய கழகத்தில் மட்டும்தான் இருக்கிறார். வேற எந்த கட்சியும் கிடையாது. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் போய் ஒரு 20 பேர் எல்லாம் சேர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அந்த அதிமுக வந்து இன்னும் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சும்மா ஒரு 2-3 நேரத்தில் அப்படியே வந்து அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, சும்மா வந்து அப்படியே ஒரு வேடிக்கை பார்த்துட்டு ஒரு இது பண்ணிட்டு போயிட்டாங்க. இவ்வளவுதான் மற்றவர்கள்லாம். நான் எப்போதும் ஆட்சி ஏற்கனவே சொன்ன தலைவர் அவர்கள் சொன்னது போல் ஆட்சி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக பணி செய்வதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் அந்த உணர்வோடு தான் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இன்னும் எலெக்ஷன் 1.5 வருஷம் இருக்கே, நம்முடைய தலைவர் சும்மா இல்லை. இப்போ 4 பொறுப்பாளர்களை ஒவ்வொரு தொகுதிக்கும் போட்டு அவர்கள் இப்போது வந்து அந்த பணியை BLA 2 இப்போ ஏற்கனவே சரிபார்த்து அதையெல்லாம் மிக சிறப்பாக முடிந்துவிட்டது. அதுவும் நம்முடைய மாவட்டம் தான் முதல் முதலில் தலைவர் அறிவித்தவுடன்.